Hi friends, நீங்கள் பிஎன்பி bank, அதாவது panjab national பேங்க்கில் நீங்கள் account வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு அறிக்கையை வந்து பிஎன்பி பேங்க்லேருந்து சொல்லியிருந்துருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, kyc நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா kyc update பண்ணிடுங்க, அப்போ தான் உங்கள் account வந்து யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதோட காலக்கெடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மார்ச் மாதம் வரைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்துருக்காங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி 19ஆம் தேதி, இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி நீங்கள் kyc கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து யூஸ் பண்ண முடியாது, இல்லை வந்து ஹோல்டில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அறிக்கை வந்து பிஎன்பி பேங்க்லேருந்து டேரெக்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் KYCயை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. பிஎன்பி பேங்க்கில் account வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பேங்க்கில் பிரான்ச்சில் போய் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். என்னென்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு, அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, அப்புறம் வந்து மொபைல் நம்பரு, இது எல்லாத்தையும் வந்து kyc வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு கையெழுத்து போட்டு பின்னாடி வந்து உங்களுடைய ஆதார் கார்டுடைய ஜெராக்ஸு, அப்புறம் பேன் கார்டுடைய ஜெராக்ஸு, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளாரே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி விட்டுருவாங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த kyc updation ஆனதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்து நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து kyc வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி அப்டேட் பண்ணதுக்கு உங்களுக்கு நேரில் போய் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவும் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பிஎன்பியோடைய மொபைல் அப்ளிகேஷன் போய் பண்ணிக்கலாம். அப்புறம் நெட் பேங்கிங் வச்சுருந்தீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் மூலியமாகவும் kyc பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட்டு, இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து account திரும்ப வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து பேங்க்கோடைய சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.